வணக்கம் நேயர்களே. 17ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள், பொறுமை அவசியம். தடைகள் தாமதங்கள் தகர்த்துவிடும். எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்கள் கரங்களை வந்தடையும். இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாள். இடபராசி நேயர்களே, நிதானம் பொறுமை அவசியம். வீண் தடைகள் சஞ்சலங்கள் ஏற்படும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் சூழ்வதற்கான வாய்ப்பு உருவாகும். மிதுனராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத இடங்களில் இருந்தெல்லாம் உதவிகள் கிட்டும். மனதுக்கு நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உருவாகும். கருத்து முரண்பாடுகளால் மனசோர்வு அடைந்தவர்கள் மீண்டும் நட்புறவு காட்டுவார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். சிம்மராசி நேயர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். கன்னிராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மேலும் நல்ல பலன்கள் நிச்சயம் அமையும். துளாராசி நேயர்களே, சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வண்டி வாகனத்தில் செல்லும் போது நிதானம் தேவை. வீண் கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். அந்நியோர் உதவிகள் உங்களை வந்தடையும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறையும். ஆரோக்கியமான சூழல் தென்படும். தனுசு ராசி நேயர்களே, பொருளாதார ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீண் விரயங்கள் ஏற்படும். திட்டமிடல் அவசியம். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கரங்களை வந்தடைந்தாலும் இனம் புரியாத மனசோர்வு ஏற்படும். இறை வழிபாடு நன்மை பயக்கும். மகர ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். போட்ட திட்டங்கள் நிறைவேறும். புதிய முயற்சிகள் கைகூடும். தூரெடுத்து செய்து மனது ஆறுதலை தரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றலாம். கும்பராசி நேயர்களே, மிக சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும்.
மனதில் இருந்த கவலைகள் மறைந்து மகிழ்ச்சியான சூழல் தென்படும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். உறவினர்களிடத்தே மதிப்பு மரியாதை உயரும். நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள்.